நான் வெறும் குறியீடு மாத்திரமே தவிர நான் வேட்பாளர் அல்ல. சங்கு சின்னத்தை நாங்கள் எடுத்திருக்கின்றோம். ஐந்தாவது சக்தியாக நான் இருக்கின்றேன்.
சிறகு சின்னத்திலே போட்டியிடுகின்றேன். ஜனாதிபதி தேர்தலிலும் கூட போட்டியிடுவோம் என்கின்ற செய்தியை உலகுக்கு உணர்த்துவதற்காக நாங்கள் இன்று களத்திலே இறங்கியிருக்கின்றோம்.
கடந்த 75 வருடங்களாக எங்கள் வடகிழக்கு மக்கள் உரிமையற்று இருக்கின்றார்கள். நாங்கள் 8 ஜனாதிபதிகளுக்கு வாக்களித்திருக்கின்றோம். 8 ஜனாதிபதிகளிடம் எங்கள் தமிழ் தலைமைகள் பேசியிருக்கின்றார்கள். பேசி பேசியே ஏமாந்திருக்கின்றார்கள். ஆகவே இந்த 9வது ஜனாதிபதி தேர்தலிலே வடகிழக்கு மக்கள் ஒரு தனித்துவமானவர்கள். எங்களுக்கான இனப்பிரச்சினை இன்னும் தீர்க்கப்படவில்லை. அதை தீர்க்கப்பட வேண்டும் என்பதற்காக மக்கள் ஒன்றிணைந்து ஒரு சக்தியாக இந்த தேர்தலிலே ஒரு பொது வேட்பாளராக வாக்களிக்க இருக்கின்றார்கள். நான் வெறும் குறியீடு மாத்திரமே தவிர நான் வேட்பாளர் அல்ல. வேட்பாளர் என்ற பெயர் என்ன இருந்தாலும் கூட குறியீடாக வாக்களிக்க வேண்டும். எங்களுக்கான சின்னமாக சுயேட்சையிலே நாங்கள் எடுத்திருக்கின்ற சின்னம் சங்கு சின்னத்தை நாங்கள் எடுத்திருக்கின்றோம். ஆகவே இந்த தேர்தலில் நான் நினைக்கின்றேன் ஐந்தாவது சக்தியாக நான் இருக்கின்றேன்.
நான் சிறகு சின்னத்திலே போட்டியிடுகின்றேன். 200 வருட கால மலையக மக்களின் வரலாற்றில் முதற் தடவையாக நாங்கள் இந்த நாட்டிலே குடியுரிமை பறிக்கப்பட்டிருந்த மக்கள், அதேபோல வாக்குரிமை பறிக்கப்பட்டிருந்த மக்கள், நாங்கள் மீண்டெழுந்து இந்த தேசத்தில் ஜனாதிபதி தேர்தலிலும் கூட போட்டியிடுவோம் என்கின்ற செய்தியை உலகுக்கு உணர்த்துவதற்காக நாங்கள் இன்று களத்திலே இறங்கியிருக்கின்றோம். அதேபோல ஒரு வேட்பாளர் கூடினால், ஒரு வேட்பாளரின் எண்ணிக்கை கூடினால் 200 மில்லியன் செலவாகும் என இன்று வரி குறித்து கவலைப்படுபவர்களுக்காக ஒரு செய்தியை நாங்கள் சொல்லவிருக்கின்றோம். 200 வருட காலமாக இந்த நாட்டுக்காக உழைத்து கொடுத்த மலையக மக்களுக்கு இந்த நாடு திருப்பி செலுத்துகின்ற கடன் என்பதாக இதனை கணக்கில் வைத்துக் கொள்ள வேண்டும் என்கின்ற பலமான செய்தியை இந்த செய்ய வேண்டும்.